அருள் கொஞ்சும் உயர் உன்னத ஆதிகாலை சுபவேளைதனில் உயிரோட்டமாய் இனங்களது உள்ளிருந்து உயிர் குரலொலி எழுப்பும் அற்புத பிரம்ம காலை வேலைதனில் அதன் உயிரோசை எழுநிலை போல் அருட்கதிரவன் தன் கதிரொளிதனை பரப்ப எத்தனிக்கும் உயர்காலை உத்தம பொழுது பிரபஞ்ச நல்லாற்றல் யாவையும் தன்னை நாடி வருவோரது நிலையதற்கு தன் நிலைதனை தாரை வார்க்கும் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் பிரபஞ்ச மகாசபை என்னும் பேராற்றல்தனை தன்னகம் கொண்டிருக்கும் அச்சபை ஆசானுக்கு நல் நித்திய பிரம்ம நாளிகை பொழுதாசிகளை வழங்குகின்றோம். அவ்வை விடமுண்ட வேதநாயகன் விடமுன்ற தேவநாயகன் அமர்ந்திருந்து அருள்நிலையாய் அற்புத அரசாட்சி செலுத்தும் இச்சபைதனில் அவ்விடம் போல் வரும் அத்துணை இன்னல்களையும் தன்னகம் தாங்கி சீடர்கள் யாவருக்கும் நற்பரிசளிக்கும் அற்புத ஆசான் கொண்ட சபைக்கு அவ்வை நல் ஆசிகள் வழங்கி அச்சபை சீடர்களின் நிலை அவரவர் நிலைகளுக்கேற்றாற்போல் நல்லாசிகள் பெறுகின்ற சபைதனில் யாவரும் நல்நிலையாய் வளம் வர அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். உயிர் குரலோசை அற்புதமாக ஒலிக்கும் நல்வேளைதனில் அவரவர் உயிர்களுக்குள் இதுபோன்று இனிய ஞான குரலோசை எழும்புவதற்குரிய நல் முயற்சிகள் மேற்கொண்டு சபை நாடி சபைக்குள் அமர்ந்திருக்கும் ஜீவ சிவசூட்சம நூல்தனை நாடி வந்து அமர்ந்து உயர்வு பெற அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
எங்கு அமர் நிலை கொண்டு வலம் வரும் சீடர்கள் யாவரும் ஒன்றாய் சபையில் பயணிக்கும் அற்புத நிலைதனை பெறுகவென்ற அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஒவ்வொரு முனிவனும் ஒவ்வொரு தேவனும் வழங்கும் ஆசிகள் சென்றாகின்றன அவரவர் புடைசூழ் நிலைதனில் கிரகிக்கும் ஆற்றல்தனை வளர்த்துக் கொள்கவென்ற அவ்வை உணர்த்துகின்றோம். வாலை சித்தனவன் சபைதனில் அவன் வணங்கும் அகத்தியன் கரம் தொட்டு செல்கின்ற சீடர்கள் யாவரும் வாலை சித்தனுடன் செல்கின்றனர் என்றுரைப்போம் அவ்வை. அகத்தியன் தலைமையேற்று நடத்துகின்ற சிவப்படை சித்த ஞான பறைசாற்று படைதனில் அற்புதமாய் இணைந்து நிற்க, துணை நிற்க, துணிந்து நிற்க வென்ற அவ்வை நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய் சிவ நிகழ்வாய் இவ்வேளை சித்தன்.